இந்த வகையான மீசைக்கு உலகிலேயே இருவர்தான் சொந்தக்காரர்கள். ஒருவர் உலகையே குலுங்கு குலுங்க சிரிக்க வைத்தவர், மற்றொருவர் உலகையே குலை நடுங்க வைத்தவர். கொடுமைக்கு டிக்ஷனரியில் அர்த்தம் என்ன என்று தேடினால் அதற்கு பொருளாக இவரது பெயரையே போட்டுக்கொள்ளலாம். சிறுவயதில் மிகவும் புத்திசாலியாக இருந்தவர்தான். அவரது தந்தையின் கொடுமைகளை தாங்கிக் கொள்ள முடியாது அழுது கதறியவர். ஒருவேளை அந்த சிறு வயது சம்பவங்கள் தான் இவரினுள் ஆழமாக பதிந்து உலகையே தன் காலடிக்கு கொண்டு வரும் அளவு ஒரு கொடுங்கோல் ஆட்சி புரிய வைத்திருக்கலாம். அந்த நபர் வேறு யாரும் அல்ல, ஹிட்லர் தான். உலகப் போரின் வரலாற்று பக்கங்களில் ஒவ்வொரு பக்கத்திலும் இவரது பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் இரண்டாம் உலகப் போரில் இவரது பெயர் ஒலிக்காத தருணங்களே இல்லை. நாசி படையின் தலைவரான ஹிட்லரின் அளவிற்கு நாச வேலைகளில் வேறு எந்த ஒரு தலைவராலும் ஈடுபட்டிருக்க முடியாது. ஓர் இனத்தையே அழித்திடவும் ஒரு நகரையே அழித்து அங்கு குளம் வெட்ட வேண்டும் என்ற எண்ணங்கள் யாருக்குத்தான் வரும் ஹிட்லரை தவிர? ஒவ்வொரு படைப்பாளியும் அவரது வாழ்நாளில் ஒரு தலை சிறந்த படைப்பினை படைத்துவிட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருப்பார். அந்த வகையில் ஓர் சிறந்த ஓவியரான ஹிட்லர் தனது துப்பாக்கி மற்றும் பீரங்கி குண்டுகளால் படைத்தது மாபெரும் இரண்டாம் உலகப் போர். பல்லாயிரக்கணக்கான உயிர்களை பலி வாங்கிய கொடூர சம்பவத்திற்கு வித்திட்டவரை பற்றி சில அரிய தகவல்களை இப்போது தெரிந்து கொள்வோம். மாஸ்கோவில் இருக்கும் குடியிருப்புகள் அனைத்தையும் அழித்துவிட்டு அந்த பகுதியை குளமாக்க திட்டமிட்டிருந்தார் ஹிட்லர். ஹிட்லர் தன்னைத்தானே மகளிர் மத்தியில் தான் மிக வசீகரமானவனாக திகழ்வதாக நினைத்திருந்தார் மற்றும் இவரை காதலித்த இரு பெண்களும் தற்கொலை செய்து கொண்டனர் என கூறப்படுகிறது. ஒருமுறை மார்ட்டின் லூதர் கிங் ஹிட்லரை பற்றி குறிப்பிடும்போது, யாரும் மறந்துவிட வேண்டாம், ஹிட்லர் ஜெர்மனியில் செய்தவை எல்லாமே சட்டபூர்வமானவை என்று கூறியிருந்தார். சிறந்த ஓவிய படைப்பாற்றல் மிகுந்த ஹிட்லர் சிறுவயதில் தான் ஒரு கட்டிடக் கலைஞராக வர வேண்டும் என விரும்பினார். ஆனால் நுழைவுத் தேர்வில் தோல்வியுற்றதினால் கட்டிடங்களை வெடி வைத்து அழிக்கும் பணியில் ஈடுபட வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. ஹென்றி ஃபோர்டின் மீது அளவற்ற பற்று கொண்டிருந்தார் ஹிட்லர். அவரது பிறந்த நாளுக்கு தவறாது வருடா வருடம் பரிசளிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஹிட்லரின் பதுங்கு குழியை வடிவமைத்தவரின் பேரன்தான் சதாம் ஹுசேனின் பதுங்கு குழியை வடிவமைத்து கொடுத்தார் என்று கூறப்படுகிறது. பெர்லின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக்கில் வென்றவர்களுக்கு ஓக் மர பரிசுகள் கொடுத்திருக்கிறார் ஹிட்லர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதில் சுவிட்சர்லாந்து பாராளுமன்றத்தில் ஹிட்லருக்கு அமைதிக்கான விருது வழங்க பரிந்துரைக்கப்பட்டது. உலகையே தன்னை கண்டு நடுங்க வைத்த ஹிட்லருக்கு பல் மருத்துவர்களை கண்டால் பயமாம். இனிப்புகளை விரும்பி உண்ணும் ஹிட்லருக்கு அவர்களை கண்டாலே பிடிக்காதாம். ஒரு முறை மகாத்மா காந்தி தனது நண்பருக்கு, அன்பு தோழனே, போரிட வேண்டாம், போரை நிறுத்திவிடு என கோரிக்கை வைத்து கடிதம் எழுதியிருந்தார். அந்த நண்பர் வேறு யாரும் இல்லை, ஹிட்லர் தான்.